ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
புதுக்கோட்டையில் நீட் தேர்வு எழுத வந்தபோது மாணவி மயக்கமடைந்ததால் பரபரப்பு. ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனையில் சேர்ப்பு. சிகிச்சை முடிந்து வந்து மாணவி தேர்வு எழுதினார். திருப்பூரில் நீட் தேர்வு மையத்தில் உடையில் அதிக பட்டன்கள் இருந்ததால் தேர்வு எழுத மாணவிக்கு அனுமதி மறுப்பு. மாணவிக்கு வேறு உடை வாங்கி கொடுத்து மாணவியை போலீசார் தேர்வு எழுத வைத்தனர். போலீசாரின் இந்த செயலுக்கு குவிகிறது பாராட்டு. மத்திய அரசின் ஆயுத உற்பத்தி நிறுவனமான முனியேஷன்ஸ் இந்தியா லிமிடெட் தனது பணியாளர்களின் லாங் லீவுகளை ரத்து செய்து அவசர உத்தரவு பிறப்பித்துள்ளது. 2 நாட்களுக்கு மேல் விடுமுறை எடுப்பதை அடுத்த 2 மாதத்திற்கு தவிர்க்குமாறு பணியாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியுடன் விமானப்படை தளபதி சந்திப்பு. நேற்று கடற்படை தளபதி சந்தித்திருந்த நிலையில் இன்று விமானப்படை தளபதி சந்திப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே குள்ளம்பாளையம் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பாலத்திலிருந்து இருசக்கர வாகனம் தவறி விழுந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு 3 லட்சம் ரூபாயும் சிகிச்சை பெற்று வரும் அவர்களது மகளுக்கு 1 லட்சம் ரூபாயும் நிவாரணமாக அறிவித்தார் முதல்வர் ஸ்டாலின். திமுக அமைச்சர்கள் எல்லாம் பிரச்சாரத்திற்கு செல்வோமா, சிறைக்கு செல்வோமா, நீதிமன்றத்திற்கு செல்வோமா என்ற பதட்டத்தில் இருக்கிறார்கள். முன்னாள் IAS அதிகாரி சகாயத்திற்கும் பாதுகாப்பு இல்லை, மதுரை ஆதீனத்திற்கும் பாதுகாப்பு இல்லை என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சனம். சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே இருசக்கர வாகனத்தில் வைத்திருந்த 2.5 லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை மர்ம நபர்கள் லாவகமாக திருடிச் செல்லும் காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. திருச்சி மாவட்டம் முசிறி அருகே ஓடும் லாரியில் டாஸ்மாக் மது பாட்டில்களை திருடிய கும்பலில் ஒருவர் போலீசாரால் கைது. தப்பிச் சென்ற 4 பேரை தேடும் பணியில் போலீசார் தீவிரம். மதுரையில் தனியார் கல்லூரி வளாகத்தில் நீட் தேர்வை எழுத வந்த மாணவர்களுடன் வந்த பெற்றோர் தங்களை வெயிலில் காக்க வைக்காமல் கல்லூரி வளாகத்திற்குள் அனுமதிக்க கோரி வாக்குவாதம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே ஒரு தனியார் பள்ளியில் நீட் தேர்வு எழுத வந்த மாணவி தாமதமாக வந்ததால் தேர்வெழுத அனுமதி மறுப்பு. இதனால் அவர் கண்ணீருடன் வீடு திரும்பினார். இன்று திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்தது இந்திய வானிலை ஆய்வு மையம். தவெகவில் இருந்து விலகிய வைஷ்ணவி உண்மையிலேயே மக்களுக்கு பணியாற்ற வேண்டுமென நினைத்தால் பாஜகவுக்கு தாராளமாக வரலாம். இளைஞர்கள் அதிகமாக அரசியலுக்கு வர வேண்டும் என்றுதான் பிரதமர் நரேந்திர மோடி கூறுகிறார் என பாஜக MLA Vanathi Srinivasan பேச்சு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் தேர்தல் வியூகத்தை கண்டு முதல்வர் ஸ்டாலின் நடுங்கி போயிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி பாஜக கூட்டணிக்கு அடிபணிய வைத்ததாக முதல்வர் பேசுவது அவரது பதவிக்கு அழகல்ல என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar கருத்து. சிங்கப்பூர் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியமைக்கும் பிரதமர் லாரன்ஸுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் வாழ்த்து.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகியுள்ள நிலையில் முதல்வருக்கு பாராட்டு விழா நடத்துகின்றனர். நடக்கின்ற குற்றங்களை பார்த்தால் மக்களுடன் முதல்வர் தொடர்பில் இல்லாதது போல் இருக்கிறது என பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் விமர்சனம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனது ஆளுமையை காட்டி பழனிசாமியை பணிய வைத்தே கூட்டணியை உறுதிப்படுத்தினார் என அமைச்சர் சேகர்பாபு கருத்து. தமிழக பள்ளிகளில் ஜாதிய பாகுபாடும் அறிவாள் கலாச்சாரமும் உருவாகியுள்ளது. 3, 5, 8ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு குறித்து எதுவும் தெரியாமல் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய் பேசுகிறார். மாணவர்களின் படிப்பில் அரசியலை கலக்க வேண்டாம் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை கருத்து. விஜய பிரபாகரனுக்கு இளைஞரணி பொறுப்பு கொடுத்ததில் எனக்கு வருத்தம் இல்லை. எழும்பூர் தொகுதியில் எனக்கு நல்ல பெயர் இருக்கிறது. வாய்ப்பளித்தால் மீண்டும் போட்டியிடுவேன் என தேமுதிக முன்னாள் எம்எல்ஏ நல்லதம்பி கோரிக்கை. போர் மூலம் இரு தரப்பிலும் ஏற்படும் பாதிப்புகளை மத்திய அரசு சிந்திக்க வேண்டும். பயங்கரவாதிகளின் இருப்பிடத்தில் வேண்டுமானால் தாக்குதல் நடத்தலாம். போரால் குழந்தைகள், பெண்கள் ஆயிரக்கணக்கானோர் பாதிக்கப்படுவார்கள் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கருத்து. தமிழ் வார விழா தொடர்பாக நாளை சென்னை கலைவாணர் அரங்கில் நடக்கும் நிகழ்ச்சியில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்பு. தேமுதிகவுக்கு மாநிலங்களவை சீட் தருவதாக அதிமுக கூறியது உண்மைதான். அது பற்றி நேரம் வரும்போது பேசுவேன் என தேமுதிக பொருளாளர் LK Sudhish கருத்து. கொடைக்கானலில் பிளாஸ்டிக் பாட்டில்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் விஜயின் ஜனநாயகன் படப்பிடிப்பில் பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்கள் அதிகளவு பயன்படுத்துவதாக பொதுமக்கள் புகார். வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு அருகே தோட்டத்து வீட்டில் கேஸ் அடுப்பில் கள்ளச்சாராயம் காய்ச்சிய தந்தை மகன் கைது. அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டதில் இருந்து முதல்வர் ஸ்டாலின் பிரஷராக இருக்கிறார். நாங்கள் பிளஷராக இருக்கிறோம் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி. நீட் தேர்வு மாணவ குலத்திற்கு எதிரானது. அதை மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும். மாநில அரசும் அதற்காக என்ன திட்டம் வைத்திருக்கிறது என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என அன்புமணி கருத்து. ஆன்மீகவாதியும் யோகா பயிற்சியாளருமான பத்மஸ்ரீ பாபா சிவானந்த் தனது 128வது வயதில் காலமானார். அவரது மறைவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல். தூத்துக்குடி மாவட்டம் சின்ன கண்ணாபுரம் பகுதியைச் சேர்ந்த பச்சைமால் என்பவர் 61 வயதில் நீட் தேர்வு எழுதியுள்ளார். திருப்பூரில் நீட் தேர்வு எழுத வந்த மாணவியின் உடையில் பட்டன்கள் அதிகம் இருந்ததால் தேர்வு எழுத மறுக்கப்பட்ட விவகாரத்தை கண்டித்து தேர்வு மையம் முன்பாக இந்திய மாணவர் சங்கம் ஆர்ப்பாட்டம். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்த தந்தையை கொலை செய்து சாக்கு மூட்டையில் கட்டி வீசிய குற்றச்சாட்டில் மகன் கைது. அக்னி நட்சத்திரம் தொடங்கிய நாளன்றே சென்னையின் பல பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. உளுந்தூர்பேட்டை அருகே மதுரை ஆதீனத்தின் கார் விபத்துக்குள்ளானதை அடுத்து தன்னை திட்டமிட்டு கொலை செய்ய சதி நடப்பதாக ஆதீனம் கூறிய நிலையில் அது குறித்த CCTV காட்சிகளை போலீசார் வெளியிட்டனர். ஆதீனத்தின் கார் அதிவேகமாக சாலையை கடக்கும்போது விபத்து நடந்ததாக போலீசார் தகவல்.
நெல்லையில் பரபரப்பாக காணப்படும் பகுதியில் வங்கி ATM உடைப்பு. சம்பவ இடத்தில் பாளையங்கோட்டை போலீசார் தீவிர விசாரணை. ATM இயந்திரத்தை உடைத்தவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று தகவல். ஆந்திர பிரதேசத்தின் கடப்பா அருகே காய்கறி ஏற்றிச் செல்வது போல 2 டன் செம்மரக்கட்டைகளை கடத்த முயன்றது அம்பலம். தப்பியோடிய லாரி ஓட்டுநர் மற்றும் கடத்தல்காரர்களை பிடிக்கும் பணியில் வனத்துறை தீவிரம். கேரளாவில் காருக்குள் ரகசிய அறை வைத்து உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்துச் செல்லப்பட்ட 5 கோடி ரூபாய் ரொக்கம் பறிமுதல். ஹரியானாவின் பல கிராமங்களில் 1000 ஆண்களுக்கு 700 பெண்கள் என்ற விகிதத்தில் பாலின விகிதாச்சார இடைவெளி அதிகரித்திருப்பதாக ஆய்வில் அதிர்ச்சி தகவல். ஜம்மு காஷ்மீரின் ராம்பான் மாவட்டத்தில் வீரர்களை ஏற்றிச் சென்ற ராணுவ வாகனம் சாலையை விட்டு விலகி 700 அடி ஆழமுள்ள பள்ளத்தில் விழுந்ததில் 3 வீரர்கள் உயிரிழப்பு. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே எட்டையாம்பட்டி கிராமத்தில் நடந்த மீன்பிடி திருவிழாவில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. சீனாவைச் சேர்ந்த பெட்டாவால்ட் என்ற நிறுவனம் ஒருமுறை சார்ஜ் செய்தாலே 50 ஆண்டுகள் வரை நீடிக்கும் திறனுடைய அணுசக்தியால் இயங்கும் புதிய வகை பேட்டரியை அறிமுகம் செய்துள்ளது. உற்பத்தித்துறை நடவடிக்கைகளுக்கான PMI குறியீட்டு எண் ஏப்ரல் மாதத்தில் 58.2 அதிகரிப்பு. இது சென்ற 10 மாதங்களில் இல்லாத அதிகபட்ச PMI எண்ணாகும். சீன அதிபர் ஷி ஜின்பிங் மே 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை அரசுமுறை பயணமாக ரஷ்யா செல்கிறார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஷி ஜின்பிங் ஈடுபடவுள்ளார். இஸ்ரேலின் டெல் அவீவ் நகரத்தில் இருக்கும் பென் குரியான் விமான நிலையத்தில் ஹவுதி கிளர்ச்சிப்படை ஏவுகணை தாக்குதல். இதனால் மே 6ஆம் தேதி வரை டெல் அவீவுக்கு செல்லும் விமானங்கள் ரத்து செய்யப்படுவதாக ஏர் இந்தியா நிறுவனம் அறிவிப்பு. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் எதிரொலியாக Pakistan மீது இந்தியா எந்த நேரமும் தாக்குதல் நடத்தலாம் என்ற சூழல் ஏற்பட்டுள்ள நிலையில் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் மக்கள் உணவு தானியங்களை சேகரித்து வைக்கின்றனர். பயங்கரவாதிகள் தங்கள் நாட்டிலிருந்துதான் உருவாகிறார்கள் என்பதை Pakistan ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. அந்த நாட்டுக்கு கட்டாயம் பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும். இல்லையென்றால் ஒவ்வொரு 2 முதல் 6 மாதங்களுக்கும் நமது இராணுவ வீரர்கள் மீதும் அப்பாவி காஷ்மீரி மக்களின் மீதும் அவர்கள் தாக்குதல் நடத்துவார்கள் என AIMIM கட்சித் தலைவர் அசாதுதீன் ஓவைசி ஆவேசம். அமெரிக்க கலை அறிவியல் மையத்தின் சர்வதேச கௌரவ உறுப்பினராக பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமை அறிவியல் ஆலோசகர் அஜய்குமார் ஷூட் தேர்வு. இந்தியாவில் புதிதாக 2 ஜீனோம் மாற்றி அமைக்கப்பட்ட அரிசி வகைகளை மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அறிமுகப்படுத்தினார். ஜப்பான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜெனரல் நக்கட்டானி உடன் இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நாளை டெல்லியில் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இது 6 மாதங்களுக்குள் நடக்கும் இரண்டாவது பேச்சுவார்த்தையாகும்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் போது எந்த மாதிரியான கேள்விகளை அமைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகளின் கருத்துக்களுக்கு மத்திய அரசு செவிசாய்க்க வேண்டும் என வயநாடு எம்பி பிரியங்கா காந்தி கருத்து. நீட் தேர்வெழுத வரும் மாணவர்களின் உடை தொடர்பாக கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவது கண்டனத்திற்கு உரியது. ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ஒழிக்கப்படும் என்று கூறிய துணை முதல்வர் உதயநிதி தலை குனிய வேண்டும் என அதிமுக செய்தி தொடர்பாளர் கோவை சத்தியன் விமர்சனம். லடாக் யூனியன் பிரதேசத்தின் லே பகுதியில் செயல்பட்டு வரும் கல்லூரி அருகே ராணுவ முகாமில் திடீர் தீ விபத்து. முகாமில் இருந்த ராணுவ வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். கர்நாடகாவில் கலப்புரகி பகுதியில் நீட் தேர்வு எழுத வந்த பிராமண சமூகத்தைச் சேர்ந்த மாணவரின் பூணூலை அகற்றச் சொல்லியதாக கூறி பிராமண சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டம்.